அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் @Thamburan Rishabananthar. நண்பர்களே, 19ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, அருமையான குரோதி வருடம் தை மாதம் 6ஆம் நாள் நம்முடைய இரண்டாவது வகுப்பு சிறப்பாக துவங்க இருக்கிறது. முதல் வகுப்பு சிறப்பாக நிறைவு பெற்றது. இரண்டாவது வகுப்பு சிறப்பாக போயிட்டுருக்கு. பல அன்பர்கள் நம்மிடம் படித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களின் வாழ்க்கையை படித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவ்வளோதான். திதியோக கரணத்தை படிக்கிறார்களோ இல்லையோ, என்னுடைய வாழ்க்கையை படித்துக் கொண்டிருக்கிறார்கள். சிறப்பாக போய் கொண்டிருக்கிறது. இந்த வகுப்புக்கு சிறப்பு ஏற்பாடுகள் செய்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி, நன்றி, நன்றி. வாங்க, திதியோக karanam நாள் நட்சத்திரம் என்ன சொல்கிறது, பஞ்சாங்கம் பார்ப்போம். தேய்பிறை சஷ்டியுடன் கூடிய சுபமுகூர்த்தத்துடன் கூடிய தை மாத முதல் முகூர்த்தம். ஆனால் தேய்பிறை முகூர்த்தம் காலை 8:37 வரைக்கும் பஞ்சமி, அதன் பின்பு சஷ்டி. மாலை 6:37 வரைக்கும் உத்தரம், அதன் பின்பு ஹஸ்தம். அதிகாலை 1:39 வரைக்கும் சோபனம் நிறைவு பெறுகிறது. அதன் பின்பு அதிகண்டம் naamayogam. அதிகண்டம் நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் அஸ்தம், யோகாதிபதி சந்திரன், அவயோக நட்சத்திரம் ரேவதி, அவயோகி புதன். காலை 8:37 வரைக்கும் தைத்துளை சுக்கிரன், அதன் பின்பு இரவு 9:35 வரைக்கும் கரசை சந்திரன், அதன் பின்பு வனிசை சூரியன். சுதந்திர போராட்ட வீரர் சுப்பிரமணிய ஐயர் அவருடைய பிறந்த நாள். அதே போல் காந்த குரலோன் சீர்காழி கோவிந்தராஜன் அவர்களுடைய பிறந்த தினம் இன்று. அப்படியே காலையில் காக்கும் கடவுள் கணேசனை நினை அப்படின்னு ஆரம்பித்தார்னா ஊரே எந்திரிச்சிடும். அதான் சீர்காழி கோவிந்தராஜன். இந்த நமச்சிவாய என சொல்லுவோமே நாராயணா என சொல்லுவோமேன்னு ஒரு பாட்டு ஒன்று வரும். வெளுத்திருப்பாங்க அப்படியே டிஎம்எஸும் சீர்காழி கோவிந்தராஜன். அப்படியே உலகம் சமநிலை பெற வேண்டும், உயர்வு தாழ்வில்லா நிலை வேண்டும், நிறைவே காணும் மனம் வேண்டும், இறைவா அதை நீ தர வேண்டும், சீர்காழி கோவிந்தராஜன். அதெல்லாம் எங்கே ஓடுறது இனிமேல்? அந்த அந்த காந்த குரல் அப்படியே வெங்கலத்தை அப்படி உருட்டினா என்ன சத்தம் வருமோ, அதெல்லாம் வெங்கலம் யா. அதெல்லாம் வந்து கிடைக்காது இனிமேல். ரொம்ப அருமையான விஷயம். எனக்கு மிகவும் பிடித்தவர் திரு ஓஷோ அவர்கள். அவருடைய எழுத்துக்கள் மிகவும் கூர்மை வாய்ந்தவை. ஓஷோவுடைய நிறைய புத்தகங்களை படித்திருக்கிறோம். ஓஷோ அவர்கள் எனக்கு ஒரு ஆன்மீகவாதியாக எனக்கு அவரை மிகவும் பிடிக்கும். அவருடைய நினைவு நாள். ஸோ அது மிகவும் வருத்தப்பட வேண்டிய ஒரு விஷயம். ஓஷோ மீது பல குற்றச்சாட்டுகள் இருந்தாலும் அவர் தனக்கு நிறைவாக வாழ்ந்தார். அதான் உண்மை. அவர் பிறருக்காக வாழவில்லை. எப்பொழுதுமே தனக்காக, தனக்குள் சந்தோஷமாக இருக்கிற எவனையும் இந்த சமுதாயம் விடாது. எவனா சந்தோஷமாக இருந்தானே அடுத்தவனுக்கு பொறுக்காது. அதில் ஓஷோ ரொம்ப சந்தோஷமாக இருந்தாரா, அதனால தான் பொறுக்கலை. அது எப்படியோ அதெல்லாம் விட்டுட்டு அவருடைய எழுத்துக்கள், அவருடைய கருத்துக்கள் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நான் அதை வந்து அதில் ஒரு சில விஷயங்களை எடுத்துக்குவேன். எனக்கு அதில் ஏற்புடையது அல்லாத சில விஷயங்களும் இருக்கிறது. நான் அந்த விஷயங்களையும் அதில் நான் விட்டுறது உண்டு. எல்லா மனிதர்கள்ட்டையுமே ஏற்புடையது ஏற்புடையது அல்ல அப்படின்னு ரெண்டு விஷயம் இருக்கும். நமக்கு என்ன வேணுமோ அதை எடுத்துகிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதான். நமக்கு வேணாங்கிறத விட்டுட்டு போயிட வேண்டியதான்.
எல்லாமே நமக்கு பிடிச்ச மாதிரி கடவுளால் கூட நடந்துக்க முடியறதில்லை இல்லையா? அதனால் அதை வந்து நம்ம விட்டுறது பெட்டர். முக்கியமான விஷயம் சஷ்டி உத்தரம் ரெண்டும் ஒன்று சேர்ந்துருக்கு. தை மாதம் அது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இன்னொன்று ஞாயிற்றுக்கிழமை இப்போ தான் பொங்கல் முடிச்சு வேலைக்கு போகலாமா வேணாமா அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கிற கடைசி நாள். ஏன்னா திங்கக்கிழமை வேலைக்கு போகணும். பல பேர் வேலையெல்லாம் போய் ஜாயின் பண்ணியிருப்பீங்க. என்ன இருந்தாலும் பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானை போய் வழிபடுங்க. திருமுருகன் பூண்டிக்கு போயிட்டு வாங்க. அதே போல் வடபழனிக்கு போயிட்டு வாங்க. முருகன் கோயில்கள் ஏகப்பட்டு இருக்கிறது. ஓதிமலை போங்க, நம்ம சிவன்மலைக்கு போயிட்டு வாங்க, அழகுமலைக்கு போயிட்டு வாங்க. ரொம்ப அருமையான விஷயம். அதே போல் நம்ம மாவூற்று வேலப்பர் போயிட்டு வாங்க. போயிட்டு முருகப்பெருமானை கண்குளிர பார்த்து விட்டு வாருங்கள். வாழ்க்கை மிக மிக வளமாக இருக்கும். வாங்க 27 நட்சத்திரத்துக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்க்கலாம்.
அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிசம் உங்களுடைய பட்சி வல்லூர். முதல் ஜாமம் உங்கள் பறவை நடை 50% மட்டுமே காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் 75% காரிய வெற்றி. மூன்றாம் ஜாமம் நான்காம் ஜாமம் ரெண்டுமே சிறப்பாக இல்லை. முக்கியமான வேலைகள் இருந்தால் மாலை நேரத்தில் பார்த்து கொள்ளலாம். ஐந்தாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு வேலை செய்ய இருக்கிறது, 100% காரிய வெற்றி. முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் இந்த நேரத்தில் செய்யுங்கள், மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். ஆறாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் 75% காரிய வெற்றி. ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது, 25% மட்டுமே காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை நடை 50% மட்டுமே காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. கிட்டத்தட்ட இரவு முழுவதுமே உங்கள் பறவை சிறப்பாகவே இல்லை. ஆனால் பிரம்ம முகூர்த்தம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. 10ஆம் ஜாமம் அரசு வேலைக்கு வந்து விடுகிறது. அதனால் பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் செய்யக்கூடிய காரியம் உங்களுக்கு மிகச்சிறப்பான வெற்றியை கொடுத்துவிடும். திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம் உங்களுடைய பட்சி ஆந்தை. முதல் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது. முதல் இரண்டு ஜாமங்களையும் தவிர்த்து விடுங்கள். முக்கியமான வேலை இருந்தால் மூன்றாம் ஜாமத்தில் பார்த்து கொள்ளலாம். மூன்றாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது. எடுக்கக்கூடிய காரியம் 100% வெற்றியை கொடுக்கும். நான்காம் ஜாமம் உங்கள் பறவை நடை உங்களுக்கு 50% காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் 75% காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. ஒரு பொன்னான மாலை வேலை. முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் இந்த நேரத்தில் செய்யுங்கள். ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் 75% காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது, 25% மட்டுமே காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை நடை 50% மட்டுமே காரிய வெற்றி. பிரம்ம முகூர்த்தம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. பிரம்ம முகூர்த்தத்தில் வந்து நம்ம முக்கியமான வேலை செய்யலாம் அப்படின்னு நினைக்க வேண்டாம். ஏன்னா உங்கள் பறவை சிறப்பாகவே இல்லை. அதனால் முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் திங்கட்கிழமை பார்த்து கொள்ளலாம். உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் உங்களுடைய பட்சி காகம். காகம் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு படுபட்சி.
முக்கியமான வேலைகள், முக்கியமான நபர்கள் சந்திப்பு, முக்கியமான ட்ராவலிங் என்ன இருந்தாலும் சரி, நம்ம ஞாயிற்றுக்கிழமை ஓய்வு நாளில் போய் ஒரு போய் பாட்டு வரலாம் அப்படின்னு நினைக்க வேண்டாம். அன்றாட வேலைகள், கடமைகள் ஏதேனும் இருந்தால் செய்யுங்கள். புதிதாக எதையும் முயற்சிக்க வேண்டாம். அன்றாட வேலைகளை நீங்கள் செஞ்சுக்கிட்டே இருக்கலாம். அதே போல் இறை வழிபாட்டை மேற்கொள்ளக்கூடிய நாளாக இந்த நாளை மாற்றிக்கொள்ளலாம். அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம் உங்களுடைய பக்ஷி கோழி. முதல் ஜாமம் உங்கள் பறவை ஊன், 75% காரிய வெற்றி. அடுத்த 2 ஜாமமும் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. மூன்றாம் ஜாமம் துயில், 25% மட்டுமே காரிய வெற்றி. நான்காம் ஜாமம் உங்கள் பறவை மிக மிக சிறப்பாக இருக்கிறது. மதிய வேலையை பயன்படுத்தி கொள்ளுங்கள், 100% காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் நடை, உங்களுடைய பறவை 50% வெற்றியை கொடுக்கும். ஆறாம் ஜாமமும் நடை 50% வெற்றியை கொடுக்கும். ஏழாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. அதனால் முக்கியமான ஏதேனும் முக்கியமான வேலை இருந்துச்சு அப்படின்னா அடுத்த ஜாமத்தில் பார்த்துக்கலாம். எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது, 100% காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன், 75% காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் பிரம்ம முகூர்த்தம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது. முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் நீங்கள் திங்கக்கிழமை அன்னைக்கு காலையில் பார்த்துக்கலாம். பிரம்ம முகூர்த்தத்தில் முக்கியமான வேலையை செய்ய வேண்டாம். திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி உங்களுடைய பக்ஷி மயில். முதல் ஜாமம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது, 25% மட்டுமே காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு, 100% காரிய வெற்றி. முக்கியமான வேலை இருந்துச்சு அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு காலையில் இந்த நேரத்தை பயன்படுத்துங்க, ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியை உங்களுக்கு கொடுத்துரும். மூன்றாம் ஜாமம் உங்கள் பறவை நடை, 50% மட்டுமே காரிய வெற்றி. நான்காம் ஜாமம் உங்கள் பறவை ஊன், 75% காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் ஆறாம் ஜாமம் இரண்டுமே சிறப்பாக இல்லை. ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை நடையில் இருக்கிறது, 50% காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை அரசில் இருக்கிறது, 100% காரிய வெற்றியை கொடுத்துவிடும். பத்தாம் ஜாமம் ஊன், 75% காரிய வெற்றி. பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் ஆரம்பிக்கக்கூடிய காரியம் மிக மிக சிறப்பாக மகிழ்ச்சியாக இருக்கும்.
இது வரைக்கும் 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்த்தா வாங்க திங்கட்கிழமை எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabananthar.